Hi friends, welcome to cine channel. Cinema அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்குமா? அப்போ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் தனது இருபத்தஞ்சாவது படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் ரவிமோகன் மற்றும் அதர்வா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஏற்கனவே அமரன் திரைப்படம் வெளியாகி மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு பெற்று முந்நூறு கோடிக்கு அதிகமாக வசூலிச்சுச்சுங்க. இதை தொடர்ந்து சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் இருபத்தி நாலாவது படத்தில் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் சிவகார்த்திகேயன் இருபத்தஞ்சாவது படமாகவும் ஜி we பிரகாஷுக்கு நூறாவது படமாகவும் இருக்க போகுதுங்க. சுமார் நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட பூஜை சமீபத்தில் தான் நடந்துச்சு. படத்தோட டைட்டில் Sk twenty five படத்தோட பேர் புறநானூறுன்னு வச்சிருக்காங்க. அதே சமயம் இவர் ஏஆர் முருகதாஸோட இயக்கத்தில் இருபத்தி மூணாவது திரைப்படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காங்க. அடுத்ததா சிபி சக்கரவர்த்தியோட இயக்கத்தில் இருபத்தி நாலாவது படத்துலையும் நடிக்க போறாங்க. டிசம்பர்ல புறநானூறு படத்தோட படப்பிடிப்பு தொடங்க போகுதுங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயனோட பேரா ஸ்ரீலீலா தாங்க நடிக்கிறாங்க. அப்புறம் இந்த படத்தில் முக்கியமாக வில்லனா ஜெயம் ரவி நடிக்கிறாங்க. அப்புறம் அதர்வா ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்க. Sk twenty five வந்து கல்லூரி மாணவராக நடிக்கிறாங்க சிவகார்த்திகேயன். ஓகே, இது மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்மள சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பேசலாம்.